ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம், என்ன ஏதுன்னு சொல்லி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வீட்டில் இருக்கோம், வேலைக்கு போகிறோம், ஸ்கூலு காலேஜு இப்படின்ட்டு இப்படியே ரொட்டேட்டிங்காக போயிட்டுருக்கோம் நம்ம லைஃபே. நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு தானாலே வந்துடும். இப்படியே இருந்தோன்னா கண்டிப்பாக எப்பயாவது நமக்கு டைம் கிடைக்கும்போது நம்ம லீவ் போட்டு பசங்களை கூட்டிகிட்டு ஃபேமிலியோடு வெளியில் ஒரு ட்ரிப்பு போனோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும். நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்காது பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எல்லா டென்ஷன் பிரச்சனை எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஒரு நாள் நம்ம குழந்தைங்களோட ஃபேமிலியோட நல்லா ஜாலியாக இருக்கலாம். அப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணி இப்போ வந்து வெளியே போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு. பாலக்காடு வந்து மலப்புழா டேமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இது போல் எங்கேயாவது வெளியில் போக முடியல, நான் போக முடியாத சூழ்நிலையில தான் இருக்கேன், ஆனால் எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் வீட்டுக்கு வெளியே வச்சு, வீட்டுக்கு வெளியே இல்லை மொட்டை மாடியில் அப்படியே ஒரு வாக் போங்க. ஒரு நேச்சுரலான ஒரு இயற்கையான காற்று சுவாசிங்க, நல்லா ஃப்ரெஷ் ஏர் வாங்குங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலக்காடு tour வந்து உங்களுக்கு ஒரு 2-3 விலாகாக கொடுக்குறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். பாலக்காடு வந்து Kerala வில் இருக்குங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் Kerala போக போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. பாப்பா வந்து காருக்குள்ளே ஏறி உக்காந்துட்டாங்கன்னா நாங்கள் எல்லாருமே பாப்பாவோட கண்ட்ரோலுக்கு வந்துடுவோம். அவங்க தான் எங்களை ஆட்டி படைச்சிட்டு வருவாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டாங்களே. இப்படி எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது அப்படியே நமக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுட்டு போனாலே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அப்படியே மனசை வருடுற மாதிரி இருக்கும். அதுவும் எஸ்பி பீட்ஸ்னால் சொல்லவே வேணாம். அப்புறம் சாப்பிட்லான்னு ஒரு கடைக்கு போனேங்க. ஏன் சொல்கிறீங்க, மோசத்துலேயும் மோசம். தோசை போட்டு தராங்களாமா, குழம்பு இல்லை பொடி இருக்குது வச்சு சாப்பிட்றீங்களா? ஐயோ நீயும் வேணாம் உன் சாப்பாடு வேணாம் கிளம்பலான்னு பார்த்தா, சரி இருங்க தயிர் சாதம் இருக்குது, அப்புறம் வந்து என்னது புலாவ் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் எல்லாருமே தயிர் சாப்பாடு நானும் என் தம்பியும் வாங்கிக்கிட்டோம், என் மகனும். என் வீட்டுக்காரர் வந்து புலாவ் வாங்கிக்கிட்டாரு. அவங்களும் பாப்பாவும் ஷேர் பண்ணிப்பாங்க. சரி வடை வந்து கேட்டேன். ஃபஸ்ட்டு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, நான் அப்போவே பிளான் பண்ணி வடை கேட்டேன். வடையில் உப்புனாலும் உப்பு. நான் பண்ண தப்பு பாருங்கள், 8 வடை ஆர்டர் பண்ணிட்டேன், ஆளுக்கு 2 2 வடை. எல்லாருமே என்ன பண்ணாங்க, நீயே சாப்பிட்டுக்கோ, நீ தானே ஆர்டர் பண்ண அப்படின்னு. ஆக மொத்தம் நான் இன்றைக்கி செஞ்ச தப்புக்கான தண்டனையை அனுபவிச்சிட்டேங்க. அவ்வளோ உப்புங்க அந்த வடையில். ஏன்டா இந்த தப்பு செஞ்சோன்னு எல்லா வடையும் பிச்சு தயிர் சாப்பாடில் போட்டு சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விலாக் வந்து இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.